ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த பொம்மைக்கான இந்த இது முடிச்சிட்டேன் பாருங்கள். இந்த லைனெல்லாம் இந்த லைன்லாம் இப்போ நம்ம வரப்போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு இந்த ஒயிட் ரவுண்டெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம். ஒன் டூ த்ரீ இந்த மூணு பாகத்தில் ஒன் டூ த்ரீ மூணு முடிச்சாச்சு. அதாவது இந்த ஒயிட்டு மேலே வர்றதெல்லாம் முடிச்சிட்டோம். வந்து பாருங்கள், ஒயிட்டு மேலே வர்றதெல்லாம். இப்போ நம்ம கூம்பு மாதிரி ரெட் கலர் வருதுல்ல, அந்த கூம்பு வந்து இதில் வந்து பச்சை கலர் எடுத்திருக்கேன் நான். கூம்பு மாதிரி இப்போ பச்சை கலர் வரணும். இப்போ நான் அடுத்தது இப்போ அடுத்த ரவுண்டுக்கு நம்ம ஒன்று ஒன்றா குறைச்சிட்டு வந்தேன். இப்படி மாதிரி குறையுது பாருங்கள். ஃப்ராக்கு பாவாடையில் இந்த ஃப்ராக் வந்து இந்த மாதிரி குறைஞ்சிட்டே வரும். ஒன்று ஒன்று ஒன்றா குறைஞ்சிட்டு வரும். நம்ம இந்த சைடு மொத்தம் மூணு. இப்போ இனிமேல் வரலாம் ஒன்று ஒன்றா குறையணும். அப்போ நான் இந்த வைலட்டில் கோக்கலை, இந்த க்ரீனில் தான் இப்போ ஆரம்பிக்க போகிறேன். இப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஒயரை இந்த க்ரீனில் கொண்டு வந்துட்டேன், ரெண்டு ஒயரையும். அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. இந்த ஒயரை வந்து இந்த இந்த ஒரு ஒரு பூ விட்டுட்டு மறுப்பூலேருந்து இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பூ எடுத்து ரெண்டு க்ரீனு ஒரு ரெட்டு இருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன், ரெண்டு வைலட்டு ஒரு க்ரீன் போடுறேன். ஒரு பூ விட்டுட்டு இந்த க்ரீனில் கலரில் போடுறேன். மூணு மணிக்கு வைக்கணும் ஃபஸ்ட்டு எடுத்தணும் எப்பயுமே. ரெண்டு வைலட்டு ஒரு க்ரீன், ஒரு க்ரீன் கோக்குறேன். எப்பவுமே ஃபஸ்ட் எடுக்கும்போது இந்த இடத்துல அடுத்த ஸ்டெப் வரும்போது மூணு மணிக்கு தான் கோக்கணும். பாருங்கள், மூணு மணிக்கு கோத்துருக்கேன். ரெண்டு க்ரீன், ரெண்டு ரோஸு, ஒரு க்ரீன். இப்போ பாருங்கள், கூம்பு வந்துச்சு பாருங்கள், டைமண்ட். நம்ம இது மாதிரி இந்த மாதிரி கூம்பாக டைமண்ட் வரும். டிசைனுக்காக தான் அது, ஃப்ராக்கு டிசைனு. பாருங்கள், ஒரு இது விட்டுட்டு இந்த மாதிரி நான் கோர்த்துட்டு வரேன். இப்போ தெரியுதான்னு பாருங்கள். இங்கே இப்போ அடுத்தது என்ன வரும், இந்த இடத்துல வந்து இடையில இடையிலலாம் க்ரீன் தான் வரணும், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம க்ரீன் இப்போ கோக்குறோம். இந்த இடத்துல க்ரீனு பதில் நான் என்ன பண்ணிருக்கேன், வைலட்டு கோக்குறேன். உங்களுக்கே தெரியும் அது போடும்போது நம்ம என்ன இது எடுப்போம்னு. அப்படி இருந்தால் கூட நான் என்ன பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் இதை பார்த்து வீடியோ பார்த்து போடுங்க. இப்போ வந்து முடிச்சு. இப்போ என்ன வரும், இந்த இடத்துல இதே மாதிரி ஒரே க்ரீன் வரணும். அப்போ நம்ம ஒரு ஒரு வைலட்டு ஒரு க்ரீன் வரும். அப்படியே இந்த பூ மாதிரி டிசைன் வருது பார்த்தீங்களா, அப்படியே கோபுரம் மாதிரி வரும்.
இப்போ நம்ம ஒரு வைலட்டு ஒரு க்ரீனு கோபுரம் மாதிரி அப்படியே மாடலாக வருது. இது சிம்பிளாக அழகாக இருக்கும் இந்த பொம்மை. பாருங்கள் எப்படி வரும். இப்போ வருது பாருங்கள், இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம ஒரு மணியில் விட்டுட்டு ரெண்டு ரெண்டு மணியாக தானே கோத்துட்டு வரோம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மூணு ஒரு ரவுண்டுக்கு, அடுத்தது ரெண்டு மணி. இப்போ என்ன பண்ணோம், இப்போ என்ன வரும், ஒரு வைலட், ரெண்டுமே வைலட், இந்த சைடு ரெண்டுமே வைலட்டு. ஒரு கூம்பு முடிஞ்சிச்சு, ஒரு கோபுரம் முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்தது வைலட் மணி, ரெண்டு வைலட்டு கோக்குறேன். பாருங்கள், இதே மாதிரி தான், இதே மாதிரி இந்த ரவுண்டு ஃபுல்லாக கோத்துட்டு வரணும். பாருங்கள், இதே மாதிரி இந்த ரவுண்டு ஃபுல்லாக நம்ம வந்து கோபுரம், இந்த கோபுரம் கோபுரமாக வருது. அதே மாதிரி இதில் வந்து ரெண்டு வைலட்டு, அதுக்கப்புறமா ஒரு மணியில் விட்டுட்டு ஒரு வைலட்டு ஒரு பச்சை, அப்புறமா ரெண்டு வைலட்டு. இதே மாதிரி இது ஃபுல்லாக இந்த இடத்துல வரைக்கும் கோத்துட்டு வரணும். அடுத்ததெல்லாம் என்ன பண்ணுறோம், எல்லாமே ஒரே கலராக தான் வரும். அப்போ ஆனால் ஒரு ஒரு மணி மட்டும் விட்டுட்டு விட்டு உள்ளக்குள்ளே வந்து போட்டுகிட்டே வரணும். நான் இந்த லைன் முடிச்சுட்டு நான் அடுத்தது எப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த மு இந்த லைன் முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்த லைன் வரும்போது நான் வந்து இது மாதிரி எத்தனை போடணும்னு சொல்கிறேன். இதை முடிச்சுட்டு நான் வந்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த லைன் கடைசி லைன் வந்துட்டேன். இந்த கடைசி லைன் ஒரு ஒரு ஒயரில் பச்சை மணியில் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த இந்த ஒயரு. இப்போது இப்போ இங்கே ஓரத்தில் ரெண்டு மணி இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இங்கேயும் இப்போ ரெண்டு மணி இந்த சைடு திருப்பிக்கலாம். இந்த சைடு திருப்பிட்டு ரெண்டு வயலட் மணி கோக்கணும். இந்த சைடு ரெண்டு வயலட் மணி இப்படி கோத்தாச்சு. இந்த பாருங்க இப்படி வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ இந்த கிராஸாக வந்து எல்லாமே நம்ம வயலட் கலர் தான், இங்கே பச்சை கலர் மாதிரி நான் வயலட் கலர் பாவாடை எடுத்திருக்கேன். அதனால் இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ இதோட சேர்த்து இந்த இது முடிச்சிட்டோம். இப்போ இந்த இது முடிஞ்சிச்சு. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு பூ மறுபடியும் ஒன்று ஒன்றா குறைச்சி போட்டு வரணும். பாருங்கள், வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு பூ ஒரு ஒரு இதுவாக குறைச்சி போட்டு வரணும். அவ்வளோதான். எல்லாமே பச்சை கலராக வரணும்.
இதில் ஃபுல்லாகவே எல்லாமே பச்சை கலரு ஆறு பூ போட்டு வரணும். இப்போ நான் அதுக்கு பதில் வை பச்சை பதில் வயலட் போடுறேன். அதனால் இது ஒன்று ஒன்றா குறைச்சி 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 ஒரு ஒன்று இது ஒரு ஒரு இதுவாக குறைச்சி ஆறு லைன்னு இதே தான் போட்டுடணும். இப்போ நான் எப்படி குறைக்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்க. இந்த லைன் அப்படியே கிராஸாக வருது. இப்போது நம்ம இந்த ஒயரு ஒரு ஒயர் விட்டுட்டு இந்த ஒயரில் மூணு மணி கோக்குறோம். இந்த ஒயரில் மூணு மணி கோக்குறோம். இப்போ ஒன்று குறையும். இப்போ இதில் கோக்கக்கூடாது, இப்போ இதில் தான் கோக்கணும். மூணு வயலட் கலர் மணி, ஒன்று ரெண்டு மூணு, மூணு வயலட் கலர் மணி. இது பாருங்கள், இது அதை அப்படியே என்ன பண்ணணும், இதுலேயே விட்டுடணும். இப்படி வந்துடும் பாருங்கள், இப்படி வந்துடும். இந்த ஒயரை வந்து இது எடுத்துகிட்டு வந்து இங்கே விட்டுடலாம். இந்த ஒயரை ஒரு ஒயர்லேயே நான் மூணு இது போட்டுட்டேன். இந்த ஒரு ஒயர்லேயே இது பாருங்கள் மூணு இது போட்டேன். இந்த ஒயரை வந்து இங்கே கொண்டு வந்துடும். அப்போ தான் ரெண்டு மணிக்கு வரும். அப்போது பாருங்கள், இந்த மணியை மறுபடியும் பக்கத்தில் வரும் மணிக்கு அதே அதே ஒயரையே இப்படி கொடுத்துட்டு சைடில் அப்படியே சைடாக வருது பாருங்கள், கிராஸாக. இப்போ இந்த இந்த ஒயரு தான் இங்கே வரணும், இந்த ஒயரு இங்கே வரணும். அதுக்கு நம்ம இந்த ஒயருக்குள்ளேயே விட்டுட்டு நல்லா பார்த்துக்குங்க. விட்டுட்டு இந்த மணிலையும் விடணும், இந்த மணிலையும் அப்புறம் இந்த மணிலையும் விடணும். இந்த மேலே விட்டுட்டிங்கன்னா இப்படி வந்துடும். அது பாருங்கள், அழகாக வந்துச்சு. இவ்வளோதான். இந்த ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். இப்போ அப்படியே ரெண்டு ரெண்டு மணியாக வயலட் கலர் மணி கோத்துட்டு வரணும்.
ரெண்டு வயலட் மணி இந்த ஒயரில் கோக்குறேன். பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே வந்துடும். அப்படியே கோத்துட்டு வர வேண்டியது தான். ஃபுல்லாக இது வரைக்கும் இந்த இது வரைக்கும் நம்ம கோத்துட்டு வரணும். ஒரு மணியில் விட்டுட்டேன். இப்போ ரெண்டு வயலட் மணி. இப்போ வந்து ஒரு ரவுண்டு போட்டேன், மிச்சம் மொத்தம் ஆறு ரவுண்டு சொன்னேன். இதுலேருந்து இப்போ ஒரு ரவுண்டு போட்டாச்சு. இன்னும் அஞ்சு ஒன்று ஒன்றா குறைச்சி அஞ்சு மேல் ரவுண்டு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரும். இது நான் ஃபுல்லாக இது வரைக்கும் முடிச்சுட்டு காமிக்கிறேன். இந்த இது வரைக்கும் முடிச்சுட்டு நான் அடுத்த ரவுண்டு இதே மாதிரி தான் நம்ம பண்ணி ஒன்று ஒன்றா குறைச்சிட்டோம். நான் இது வரைக்கும் முடிச்சுட்டு அடுத்த ரவுண்டு காமிக்கிறேன். இதே மாதிரி இன்னும் அஞ்சு போடணும், அஞ்சு பூ போடணும் மேலே குறை குறைச்சி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த லைனு இந்த லைன் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போது இந்த இந்த இதை விட்டுட்டு இந்த லைன் இப்போ ஆரம்பிக்கணும். அது பாருங்கள், இதே மாதிரி போட்டால் இன்னும் அஞ்சு போடணும். இதுலேருந்து மொத்தம் ஆறு, இது ஒன்று போட்டாச்சு, ஆறு அஞ்சு வரணும். இப்போது இந்த இது விட்டுட்டு இங்கே வரணும் ஒயரு. அது எப்படின்னு இன்னொரு தடவை இந்த தடவை போடும்போது சொல்கிறேன், அதையும் பார்த்துக்குங்க. இப்போ இந்த ஒயரில் இந்த ஒயரை ஃபஸ்ட்டு இதில் விட்டு இந்த மணியில் விட்டுட்டு இங்கே பாருங்க. இப்போ வந்து இந்த ஒரு ஒயரில் தான் நான் பண்ணிட்டுருக்கேன். இதில் வந்து மூணு பிங்க்கு மணி. இப்போ இனிமேல் எல்லாமே பிங்க்கு மணி தான். மூணு பிங்க்கு மணி கோக்குறேன். ஒன்று, ரெண்டு, மூணு. இது வச்சுட்டு ஒயரை பாருங்க, இதில் விடுறேன். இதில் விட்டுட்டு இங்கே வந்துடும். இது பாருங்க, இப்போ ஒரு இது விட்டுட்டு இங்கே விட்டுட்டோம். இப்போது இப்போ என்ன பண்ணுங்க, இந்த இந்த ஒயரை வந்து இதில் விட்டுட்டு இந்த ஒயரில் விட்டு இந்த ஒயர் இந்த ரெண்டு ஒயர்லேயும் விடணும். அப்புறம் இந்த ஒயரு பாருங்க வந்துடுச்சு. இப்படி டைட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஒயரை இங்கே எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த ஒயரை இங்கே எடுத்து இந்த ரெண்டு ஒயர்லேயும் ஒயர் இருக்கணும். இங்கே அதை எப்படி வேணால் கொண்டு வந்துடலாம். ஒயர் இப்படி போட்டு இப்போ ரெண்டு ஒயரும் வந்துருச்சு. இப்போ நம்ம எப்போதும் போல் ரெண்டு மணி கோக்கலாம். இங்கே ரெண்டு மணி கோத்துட்டே வர வேண்டியதுதான். இதே மாதிரி ரெண்டு மணி அப்படியே கோத்துட்டே வரணும். இது மாதிரி ஒன்று ஒன்று விட்டுட்டு மொத்தம் இன்னும் அஞ்சு கோத்துட்டு நான் காமிக்கிறேன், ஃபினிஷ் பண்ணுறேன். ஓ அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு மணியாக கோத்துட்டு வரணும். பாருங்கள், ரெண்டு ரெண்டு மணியாக இதே மாதிரி ஃபுல்லாக கோத்துட்டு நான் இங்கே வரும்போது எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம கடைசியில் வந்துருக்குறோம். இப்போ இந்த ஒயரில் ரெண்டு மணி இப்படி திருப்பி வச்சுக்கிட்டு இதில் ரெண்டு மணி ரெண்டு மணி கோக்குறேன். ரெண்டு மணி கோத்தாச்சு. இப்போ நம்ம இந்த வந்து விட்டுடணும். அதுக்காக இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஒயரை வந்து இதில் ஃபஸ்ட்டு விட்டுறோம். இந்த ஒயரை இதில் விட்டுட்டு ஈஸியாக அதை கோக்கலாம். இந்த இது மணியை இந்த ஒயருக்குள்ளேயே விடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இப்போது நம்ம வந்து மூணு மணி கோக்கலாம். இந்த ஒயரில் மூணு மணி கோக்கலாம்.
இப்போ இந்த மணியில் ஒயர் இருக்குது, இந்த மணியை விட்டுடணும். அதே மாதிரி இந்த மணியில் மூணு மணி கோக்கணும். இதே மாதிரி தான் இன்னும் ஒரு நாலு மணி முடிஞ்சோடனே இந்த இது முடிஞ்சிடும். நீங்களும் அதை முடிச்சிருங்க, அப்புறமா காமிக்கிறேன்.